Hello everyone, this is Purushoth. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாப்பிக்கான ஸோ என்எம்டிசி தான். என்எம்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்டாக்ஸாக இன்றைக்கி எடுத்திருக்கேன், அனலைஸ் பண்ணுவோம், சரிங்களா? இதில் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணுவோம், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் தவிர ஸோ ரெக்கமெண்டேஷன் கிடையாது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய அனலைசிஸை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான், சரிங்களா? என்எம்டிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் கேப்பில் எழுபத்தி நாலாயிரம் கோடிக்கிட்டே இருக்கும். ஸோ பி ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த ஸ்டாக்ஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா யாருமே அந்த ஸ்டாக்ஸை தொட மாட்டாங்க. ஸோ தொட போ தொடாத போது நம்ம வந்து அந்த வேல்யூவேஷன் படி பார்த்திங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அப் அதுக்காக தான் அந்த ஸ்டாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ பிஇ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆர்ஓசியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதிகமாக இருக்காங்க. ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அறுபது பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. பெக் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மைனஸில் இருக்குது. ஸோ இதுக்கும் என்ன காரணம்ன்றது நம்ம பின்னாடி பார்ப்போம், சரிங்களா? ஸோ டெப்டி ஈக்விட்டி நம்மளுடைய கம்மியாக தான் இருக்குது. நம்மளுடைய அந்த பேராமீட்டர்ஸ் படி பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. பிளெஜ் பர்சன்டேஜ் ஜீரோ தான், சரிங்களா? இது மூணு முதல்ல இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓரளவுக்கு இது இது பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பிளெஜ் இருக்கக்கூடாது, ரெண்டாவது டெப்டி ஈக்விட்டி ஒன்று கீழே இருக்கணும். பெக் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. ரெண்டுக்கு மேலே இருந்தாவே அந்த ஸ்டாக்ஸை எவ்வளோ வந்து வாங்க மாட்டாங்க. இது மைனஸில் தான் இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் இருந்தாலும் இந்த மைனஸில் இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கான ரீசன் இருக்குது பின்னாடி, நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? டிஐ ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பதினாலு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ பப்ளிக் ஹோல்டிங் பதினோரு பர்சன்டேஜ் தான், எஃப்ஐ ஹோல்டிங் பதிமூணு பர்சன்டேஜ் கிட்ட வச்சுருக்காங்க. ஸோ இது மாதிரி நல்லா எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது இந்த ஸ்டாக்ஸை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணலாம், சரிங்களா? பிஎஸ் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்க பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கமாடிட்டிஸில் வரும். கமாடிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சைக்கிளிக்கல் கம்பெனி தான், சைக்கிளிக்கல் மாதிரி வரும். ஸோ சைக்கிளிக்கல்ன்றனால இந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஸ்பீடாலாம் ஏறாது. இப்போ இந்த ஐடி ஸ்டாக்கு, ஏஐ ஸ்டாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸ் மாதிரி இப்போ ஏதாவது நியூஸ் வந்து ஃபாஸ்ட்டாலாம் ஏறாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிளிக்கல் தான். சைக்கிளிக்கல்ன்றனால இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ காப்பர் ஏறுச்சு இல்லை லேட்டஸ்ட்டாக ஏறும்போது இப்போ இந்த மெட்டல் ஸ்டாக் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏறும், சரிங்களா? ஸோ அது மாதிரி இது மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறுமே தவிர எப்போவுமே பயங்கரமாக ரேலி கொடுக்காது. ஸோ போரிங் ஸ்டாக்லாம் இருக்கும்போது தான் நம்ம நல்லா ப்ராஃபிட் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி தான் யாருமே கண்டுக்காத போது அந்த ஸ்டாக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த ரேலி வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்எம்டிசி வச்சுக்கலாம். என்எம்டிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலலாம் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் அந்தளவுக்கு இதுக்கு இதுவே இல்லை, மவுசே இல்லை. பாருங்கள் இந்த இடத்துலலாம் பாருங்கள் வெறும் நாற்பது ரூபா தான் இருக்குது. பட் ஆனால் ஒரு புல் ரேலி வரும்போது அந்த ஸ்டாக்ஸு ரேலியை பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலலாம் செம்ம ரேலி, ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றம்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்துருக்கு. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இது மாதிரி அக்குமுலேஷன் பண்ணிட்டோம்னா இது பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இது பயங்கரமாக இப்போ ஏதாவது கிராஷ் ஏதாவது வந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போ எங்கே ஆவரேஜ் பண்ணுன்றது நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து போட்டோன்னா ஒன்று ரெண்டு, இந்த இடத்துல மூணாவது. இப்போ ஏதாவது பெரிய கிராஷ் வருதுன்னு வச்சுங்களேன் இந்த இடத்துல, இப்போ இந்த இடத்துல ஐம்பது ரூபாய்க்கிட்ட வருவோம். அப்போ ஐம்பது ரூபாய்க்கிட்ட நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம வேல்யூவேஷன் பண்ணி அந்த பிஸ்னஸை பார்த்து தான் போகிறதுனால நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. எப்போ ஆவரேஜ் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் டெக்னிக்கலாக ட்ரேட் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ தான் ஆவரேஜ் பண்ணக்கூடாது. தவிர நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸை படிச்சுட்டு படித்து பார்த்து இப்போ வாங்குறோம் எண்பது ரூபாவில் வாங்குறோம், இதை விட கம்மியாக கிடச்சா என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் போய் தான் வாங்குவோம். ஏன்னா அந்த பிஸ்னஸை பற்றி நம்மளுக்கு தெரியும், அதனால் நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? இதை நீங்கள் உடனே வாங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் போய் ரிசர்ச் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். அதையும் நம்ம இப்போ பார்ப்போம் இப்போ பார்ப்போம், சரிங்களா? குவார்ட்டர் ரிசல்ட்டு பிஎஸ் பார்த்துலாம். பிஎஸ்ல வந்து ஜிஎம்டிசி இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனிஸோட பிஎஸ், சரிங்களா? ஸோ அவங்களோட ஓபிஎம் பர்சன்டேஜ்லாம் செக் பண்ணிக்கோங்க, ஓபிஎம் பர்சன்டேஜ் எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. இப்போ என்எம்டிசி பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக வச்சுருக்கான், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கிட்ட வச்சுருக்கான், சரிங்களா? அவன் தான் ஹையஸ்ட். ஸோ அதனால் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் சொல்லுவாங்க ஓபிஎம்னா. ஏன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கோர் போர்ட்ஃபோலியோ, அதாவது கோர் பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய ஸ்டா காசு தான் அந்த முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், சரிங்களா? குவார்ட்டர் ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட கொடுத்துருக்காங்க. இபிஎஸ் ஏழு பர்சன்டேஜ் ஏழு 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 ரூபா கிட்ட கொடுத்துருக்கு, சரிங்களா? அதுவும் ஏறி தான் இருக்குது. ஸோ எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ இதை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய இதில் வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்றதை பின்னாடி நான் சொல்கிறேன், சரிங்களா? எப்படி ஒரு ஸ்டாக்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத கூட நான் சொல்கிறேன், எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத கூட நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு குவார்ட்டர் குவார்ட்டர் ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தான் கொடுத்துட்டு வரானுங்க. பட் லாஸ்ட்டு குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டர் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கே தவிர மற்றபடி ரெகுலராக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட்டும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெகுலராக தான் இருக்குது, சரிங்களா? இந்த இடத்துல மட்டும் லாஸ்ட்டாக இதுவாக இருக்குது. இபிஎஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏறி ஏறி வந்துட்டு இருக்காங்க. ஸோ பட் இருந்தாலும் இந்த சைக்கிளிக்கல் கம்பெனின்றனால கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு மூணு குவார்ட்டராக ஓரளவுக்கு ஏற்றி தான் வச்சுருக்காங்க. மூணு வருஷமாக ஏற்றி தான் இருக்குது, மூணு நாலு வருஷமாக ஏற்றி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டாக்ஸை கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்ணலாம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி கேபிட்டல் நம்ம எப்போவுமே பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டைல்யூட் பண்ணாமல் தான் வச்சுருந்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நாலு வரைக்குமே. இப்போ தான் கொஞ்சம் டைல்யூட் ஆகிருக்கு, பட் பரவாயில்ல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? பாரோயிங்ஸும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. நாலாயிரம் கோடியிலேருந்து மூவாயிரத்தி அறநூறு கோடியாக மாற்றிருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல சிக்னிஃபிகண்ட்டாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா முதல்ல பாரோயிங்ஸ் தான் தூக்கி போடுவாங்க. ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வருதுன்னு வச்சிங்களேன், வட்டி கட்ட பார்ப்பாங்களா, இல்லைன்னா அந்த ப்ராஃபிட்டை வச்சு கடன் அடைக்க பார்ப்பாங்க. கடன் அடைக்க தானே பார்ப்பாங்க. அடிச்சிட்டாங்கன்னா அந்த வட்டியெல்லாம் அவங்களுக்கு லாபம் தானே. ஸோ அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக போகாமல் இருக்கிறதுக்கு பாரோயிங்ஸை அடைக்கணும், சரிங்களா? பாரோயிங்ஸ் எப்போவுமே கம்மியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? எந்த எந்த ஸ்டாக்ஸ் இருந்தாலும் பாரோயிங்ஸை பார்த்துக்கோங்க. ஃபிக்ஸட் அசெட்டில் ஏதாவது ஏற்றிருக்காங்களான்னு கொஞ்சம் பார்த்துங்க. அப்படி கடன் வாங்கினாங்கன்னா அந்த கடனை எங்கே போட்டிருக்காங்கன்றது இந்த ஃபிக்ஸட் அசெட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். லேண்டில் போட்டிருக்காங்களா, பில்டிங்கில் போட்டிருக்காங்க, பிளான்ட் அண்ட் மிஷினில் போட்டிருக்காங்களான்றது தெரிஞ்சிடும். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்டேஞ்சிபிள் அசெட்டுக்காக ஏதோ ஒன்று இது பண்ணியிருக்காங்க.
தெரியுதுங்களா? இன்டேஞ்சபிள் அசட்டுக்காக இது வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் கார்பரேட் ஆக்ஷன் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்கள் இங்கே. சரிங்களா? போனஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பியும் போனஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க டூ இஸ்ட் ஒன்று. அதனால தான் அந்த டைலூஷன் வந்துருக்கு. இப்போ புரியுதுங்களா அந்த ஏன் டைலூஷன் ஆயிருக்குன்ட்டு? ஸோ இந்த காரணத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக பிடிக்க முடியும். சரிங்களா? டைலூஷன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா ஷேர் ஷேர்ஸ் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ ஷேர்ஸ் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா, இப்போ அந்த ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நியூஸ் வருது, ஏதோ ஒரு இது வருதுன்னு வச்சுங்களேன், எல்லோரும் போய் வாங்குவாங்கள்ல. அப்போ வாங்கும்போது அந்த ஸ்டாக்ஸ் வந்து கம்மியாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்டாக்ஸ் பயங்கரம் ஃபாஸ்ட்டாக போகும். இதுவே நிறைய பேர்கிட்ட ஷேர்ஸ் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஷேர்ஸ் வந்து டிரான்சாக்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் இருக்காது. ஸோ அதனால தான் அந்த ஈக்விட்டி கேப்பில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஈக்விட்டி கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இல்லை முந்நூற்றி ஆறுலேயே இருந்ததுன்னு வச்சுங்களேன், இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி மூணுலேயே இருந்ததுன்னா இந்த ஸ்டாக்ஸ் வந்து இப்போ ஏதாவது நியூஸ் வருதுன்னா எல்லாம் வச்சு பிடிச்சி வாங்கும்போது என்ன ஆகும், பயங்கர டிமாண்டாக இருக்கும் ஸ்டாக்ஸ். அப்போ டிமாண்ட் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், ஸ்டாக் ப்ரைஸ் பயங்கரமாக ஏறும். நூறு பர்சன்டேஜ் கொடுக்குறது இரநூறு முந்நூறு பர்சன்டேஜ் கொடுக்கும். சரிங்களா? ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்துல நான் அப்படி சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா தொடர்ச்சியாக வாங்கி வாங்கிட்டே இருந்தாங்க என்ன இருக்கும், பயங்கரமாக இதுவாகும்ல. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதை செக் பண்ணிக்கோங்க, ஈக்விட்டி கேப்பில் எப்படி செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் ஓரளவுக்கு ஓகே, இப்போ தான் போனஸ் கொடுத்துருக்கனால ஓகே. பட் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா அதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் இன்வெஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாக்ஸு எதுவுமே பண்ணாமல் வச்சுருக்காங்க. போனஸ் தான் கொடுத்துருக்காங்க தவிர இவங்க வந்து இதுவெல்லாம் கொடுக்கல. சரிங்களா? வித்துட்டுலாம் போகாமல் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இது கவர்மெண்ட் கம்பெனின்றனால ஓரளவுக்கு வச்சுன்னு தான் இருப்பாங்க. சரிங்களா? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அதேமாதிரி எஃப்ஐஎஸ் யார் யார் வச்சுருக்காங்கன்றதும் தெரியும். சாரி, டிஐஎஸ் யார் யார் வச்சுருக்காங்கன்றது தெரியும். சரிங்களா? எஸ்பிஐ நிஃப்டி அவங்களும் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இதுமாதிரி எஸ்பிஐ நிஃப்டி ஃபண்ட் இருக்கா, இவங்க உள்ளே போனீங்கன்னா இவங்க என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, இவங்களாம் வச்சுருக்காங்க பாருங்கள், இவங்க என்னென்ன ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்கன்றது தெரிஞ்சிடும். இந்த ஸ்டாக்ஸ்லாம் ஏன் வச்சுருக்காங்க அப்படின்றது நம்ம ரிசர்ச் பண்ணணும்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ரூட் மொபைல்னு ஒருத்தவங்க வச்சுருக்காங்க பாருங்கள், இதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. பட் இவங்க வாங்கியிருக்காங்களா, போயிட்டு என்ன இருக்குதுன்னு பாருங்கள். ஸ்டாக் பி பாருங்கள், இது பாருங்கள், பெக் ரேஷியோ பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் டெலிகாமில் வந்திருக்கான். ஸோ இதுமாதிரி ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாக்ஸை கண்டுபிடிக்க முடியும். இப்படி இப்படியும் நம்மளால் ஸ்டாக்ஸை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் வாங்குறத வச்சு தான் நம்மளால் இது பண்ண முடியும். சரிங்களா? எதிர்காலத்தில் எஃப்ஐஎஸ் டேட்டாவும் வரும்னு நினைக்கிறேன், யார் யாரெல்லாம் வாங்குறாங்கன்ட்டு இந்த ஸ்க்ரீனரில். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஐஎஸோட டேட்டா மட்டும் தான் இருக்குது. ஸோ அந்த டேட்டா மட்டும் நம்ம வச்சு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் உங்களுக்கு காட்டினது. இப்போ புரியுதுங்களா ஏன் இதெல்லாம் இது பண்ணுறோன்ட்டு? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ். டாக்குமெண்ட்ஸில் வந்து பிபிடின்னு உங்களுக்கு தெரியும் என்ன படிக்கணுன்ட்டு. இந்த ஏஐ சம்மரி வந்து இருந்ததுன்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? டிரான்ஸ்கிரிப்ட் இதெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பார்க்கணும். சரிங்களா? எல்லாமே பார்த்துட்டு தான் போய் பார்க்கணுமே தவிர எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிட்டு நீங்கள் இந்த பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கான டைம் இருக்காது, நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு தான் பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்துட்டு போகணும். இந்த ஸ்டாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டு ஆட் பண்ணி இது பண்ணுங்க, சரிங்களா? அதேமாதிரி இங்கே நியூஸ் இங்கே இருக்கும், என்எம்டிசியோட இது இருக்கும், எல்லா விஷயமும் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்றத போட்டிருப்பாங்க. ஸோ அயன் ஓர் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க, எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது தோண்டி இது பண்ணிகிட்ருக்காங்க. டைமண்ட் ப்ரொடக்ஷனுக்கு சேல் ஆஃப் ஸ்பாஞ்ச் அயனு இதெல்லாமே பண்ணுறதுக்கு இவங்க அந்த இது பண்ணிகிட்ருக்காங்க, மைனிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்பென்ஷன் பிளான்ஸு, பைப்லைன்ஸ் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் coal business, global presence, R and D, penalty எல்லாமே இங்கே வந்திருக்கும். டெப்ட்டு, ஓகேங்களா? எல்லாத்தையும் இங்கே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அவங்களோட வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா அது என்னன்றது தெரிஞ்சிடும், சரிங்களா? எங்கே யார் என்னன்றது தெரிஞ்சிடும். இதோ இங்கே இருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன அவங்களோட பிஸ்னஸ் என்ன, இன்வெஸ்டர்ஸு, இது கிரெடிட் ரேட்டிங்கு, இவங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு ஸ்டாக்கை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற முன்னாடி. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்தாகணும். ஏன் சொல்கிறேன்னா இன்வெஸ்டர்ஸுக்கு கொடுத்தாகணும், சரிங்களா? ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இந்த இம்பார்ட்டன்ஸில் போர்ட் மீட்டிங்கு இதுமாரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களான்றதை வாரத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் செக் பண்ணிங்கன்னா இதாகும். ஆனுவல் ரிப்போர்ட்டில் போயிட்டு எப்போ நம்ம எப்போவுமே செக் பண்ணுற மாதிரி மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷனு, ஆடிட்டர் ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய இது ரெண்டு மட்டும் படித்தா போதும், சரிங்களா? மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷனும் அதுக்கப்புறம் சிஇஓ இருக்கார்ல அவர் அவர் சொல்கிறதையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இவர் ஆடிட்டரோட அன்பயாஸ்டான ரிப்போர்ட்டை வந்து படித்தா மட்டும் போதும், சரிங்களா? வேறு எதுவுமே தேவைப்படாது. அப்போ கிரெடிட் ரேட்டிங்கில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரிசல்ட்டோட ரேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இங்கே கொடுத்துருப்பாங்க அந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். ஸோ அது எங்கே இருக்கிறது நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, இதில் இல்லை, இதில் வாங்க. இது இங்கே இருக்காங்க ஸ்ட்ராங் பிஸ்னஸ்ஸு, ஹெல்த்தி ஆப்ரேட்டிங், இது தெரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல மேஜர் ஓனர்ஷிப்பு. ஸோ இதுமாதிரி ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் ரிஸ்க், இது வீக்னஸ், இது இங்கே இருக்கு பாருங்க வீக்னஸ்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த ஸ்டாக்ஸில் நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சரிங்களா? இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்து தான் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமே தவிர நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு வாங்கிடவோ இதுவோ பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அப்படியே இருக்கிறதா தான் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர், இல்லைன்னா நீங்களாக ஓனாக ரிசர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks.